வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் இன்று நடைபெற்ற ஆறாம் கட்ட வாக்குப்பதிவில் மாலை ஐந்து மணி நிலவரப்படி ஐம்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. ஏழு மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் ஏழாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மழைநீர் வடிகால் மற்றும் தூர்வாரும் பணிகள் வரும் செப்டம்பர் மாதத்திற்குள் முடிக்கப்படும் என்று மாநில தலைமைச் செயலாளர் திரு சிவதாஸ் மீனா கூறியுள்ளார். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று அமைதியாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்று முடிந்தது. மாலை ஐந்து மணி நிலவரப்படி ஐம்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களுக்கு உட்பட்ட ஐம்பத்தி எட்டு தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் அதிகபட்சமாக மேற்கு வங்கத்தில் எழுபத்தி எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. பீகாரில் ஐம்பத்தி இரண்டு சதவீதமும், ஹரியானாவில் ஐம்பத்தி ஆறு சதவீதமும், ஜம்மு காஷ்மீரில் ஐம்பத்தி ஒரு சதவீதமும், ஜார்க்கண்டில் அறுபத்தி ஒரு சதவீதமும், தில்லியில் ஐம்பத்து நான்கு சதவீதமும், ஒடிசாவில் ஐம்பத்தி ஒன்பது சதவீதமும், உத்தரப்பிரதேசத்தில் ஐம்பத்தி இரண்டு சதவீதமும் வாக்குகள் பதிவாகியுள்ளன. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் புதுதில்லியில் உள்ள வாக்குச்சாவடியில் தங்களது வாக்கினை செலுத்தினர். தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் இன்று புதுதில்லியில் வாக்களித்தார். தேர்தல் ஆணையர்கள் திரு ஞானேஷ்குமார், திரு சுக்பீர் சிங் சந்து ஆகியோரும் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். காங்கிரஸ் முன்னாள் தலைவர்கள் திருமதி சோனியாகாந்தி, திரு ராகுல்காந்தி, அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி, மத்திய அமைச்சர்கள் திரு ஜெய்சங்கர், திரு ஹர்தீப் சிங் பூரி ஆகியோரும் புதுதில்லியில் உள்ள வாக்குச்சாவடியில் தங்களது வாக்கினை செலுத்தினர். தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலும் குடும்பத்தினருடன் வாக்களித்தார். இந்த ஆறாம் கட்ட தேர்தலுடன் ஒடிஷா சட்டப்பேரவைக்கு மூன்றாவது கட்டமாக நாற்பத்தி இரண்டு தொகுதிகளிலும் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. மாலை ஐந்து மணி வரை ஐம்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. ஏழு மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் ஏழாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மழைநீர் வடிகால் அமைத்தல் மற்றும் தூர்வாரும் பணிகளை துரிதமாக முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக மாநில அரசின் தலைமைச் செயலாளர் திரு சிவதாஸ் மீனா தெரிவித்துள்ளார். தென்மேற்கு பருவமழையையொட்டி சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை இன்று நேரில் ஆய்வு செய்த பின் அவர் செய்தியாளர்களிடம் பேசினார்.
இந்த வாட்டர் ஸ்டெக்னேஷன் அங்கங்கே அந்த இஷ்யூஸ் எங்கேயும் இனண்டேஷன் இஷ்யூஸ் இருக்கக்கூடாது. அதுக்காக நம்ம இப்போ அந்த டீசில்டிங் ஒர்க்ஸ் முன்னெச்சரிக்கையாக சென்னை மாநகரத்தில் மற்ற சுற்றியுள்ள அனைத்து நகரப்புற உள்ளாட்சி அமைப்புகளிலும் நம்ம டீசில்டிங் ஒர்க் ஆரம்பிச்சிருக்கோம். வடகிழக்கு மழை அது வரப்போ ஒரு மூணு நாலு மாசமா அந்த பணி நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். அது ஜனவரிக்கு பிறகு மறுபடியும் அந்த ஒர்க்கு ஏற்கனவே ஆரம்பித்த ஒர்க்கை மறுபடி ஆரம்பிச்சிருக்கோம் இப்போ இந்த சீசனில். ஏன்னா இந்த நேரத்தில் தான் அந்த கோடை காலத்தில் தான் நம்ம நல்லா வேலை செய்ய முடியும் நம்ம சென்னை மற்றும் ஸ்பேஸ்ல நம்ம கடல கடலோர பகுதியில். ஸோ அந்த ஒர்க் அனைத்து துறைகள் சார்பாங்க, அதாவது ஜிசிசியில் சென்னை மாநகரத்தில் பண்ணுறாங்க, நீர்வள துறையில் பண்ணுறாங்க, நெடுஞ்சாலை துறையில் பண்ணுறாங்க. ஸோ அனைத்து துறையில் அந்த பணிகள் செப்டம்பருக்குள்ளே அந்த பணிகள் நம்ம முடிக்கணும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
तेज गर्मी के दौरान दूसरों को मदद करना हमारी नैतिक जिम्मेदारी है। घर या ऑफिस में आते विक्रेता या वितरण कर्मियों को पानी पिलाएं। बाहर काम करने वालों के लिए घर या इमारत के बाहर पानी के मटके और ग्लास रखें। व्यक्ति या संस्थाएं पानी, छाछ या शरबत के प्याऊ बनाएं। आप टोपी, जूते, छाते इत्यादि का वितरण भी कर सकते हैं। धूप में सफर करते लोगों पे पानी का छिड़काव उनकी यात्रा को आरामदायक बनाएगा। लोगों को गर्मी से शरण लेने के लिए छाया वाली जगह बनाएं। पशु पक्षियों के जलपान के लिए मिट्टी के पात्रों का स्थापन करें। आपकी सहाय गर्मियों में राहत लाए। एन डी एम ए एवं आई I P H G द्वारा जनहित में जारी।
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுவடையக்கூடும் என்று வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். இது வடமேற்காக நகர்ந்து நாளை காலை தீவிர புயலாக வலுவடைந்து பங்களாதேஷின் கெப்புப்பாரா, மேற்கு வங்கத்தின் சாகர் தீவுகள் இடையே நாளை நள்ளிரவு கரையை கடக்கக்கூடும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
நேற்று மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடகிழக்கு திசையில் நகர்ந்து இன்று காலை மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது வடதிசையில் நகர்ந்து நாளை இருபத்தி ஆறாம் தேதி காலை புயலாக வலுப்பெறக்கூடும். இது மேலும் வடதிசையில் நகர்ந்து தீவிர புயலாக வலுப்பெற்று நாளை நள்ளிரவு மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசத்திற்கு இடையே கரையை கடக்கக்கூடும்.
இதனிடையே அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக திரு செந்தாமரை கண்ணன் கூறினார்.
கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு குமரி கடற்பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகள், அதனை ஒட்டிய தெற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதனிடையே தென் மாவட்டங்களின் பெரும்பாலான பகுதிகளில் நேற்று பரவலாக மிதமான மழை பெய்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் பெய்த மழை காரணமாக பாபநாசம், மணிமுத்தாறு, கொடிமுடியாறு ஆகிய அணைகளின் நீர்மட்டம் வெகுவாக உயர்ந்து வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வார காலமாக பெய்து வரும் தொடர் மழை காரணமாக வயல்களில் தண்ணீர் குளம் போல் தேங்கியுள்ளன. அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
குமரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக பேச்சிப்பாறை அணையிலிருந்து வினாடிக்கு ஆயிரத்தி ஐநூறு கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. அங்கு சுற்றுலா பயணிகள் குளிக்க ஏழாவது நாளாக தடை தொடர்கிறது. கோதையாறு, தாமிரபரணி ஆறு, பரளியாற்றின் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை தொடர்ந்து தொடர்கிறது. இதனால் திற்பரப்பு அருவி பகுதி முழுவதுமாக தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு சுற்றுலா பயணிகள் குளிக்க போடப்பட்ட தடை இன்று ஏழாவது நாளாக நீடிக்கிறது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் இன்று நீர்வரத்து குறைந்ததை அடுத்து சுற்றுலாப் பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நேற்று கனமழை பெய்ததின் காரணமாக ஐந்தருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவிகளில் கடும் காற்றாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில் அருவியில் பாதுகாப்பு நலன் கருதி குளிப்பதற்கு போலீசார் தற்காலிகமாக தடை விதித்தனர். இந்த நிலையில் இன்று காலை முதல் ஐந்தருவியில் நீர்வரத்து குறைந்ததை தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஜில்லென்று வரும் தண்ணீரில் சுற்றுலா பயணிகள் அருவியில் ஆனந்தமாய் குளித்து மகிழ்ந்து சென்றனர். மேலும் புலியருவி, சிற்றருவிகளிலும் தண்ணீர் வரத்து மிதமாக வர துவங்கியதால் அங்கும் சுற்றுலா பயணிகள் ஆனந்த குளியலிட்டு சென்றனர். தென்காசியிலிருந்து செந்தில்.
தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் வட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து ஆட்சியர் திருமதி உமா இன்று ஆய்வு மேற்கொண்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அருகே உள்ள பாலாறு அணைக்கட்டை புனரமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆட்சியர் திருமதி வளர்மதி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் நடைபெற்று வரும் கோடை விழாவின் ஒரு பகுதியாக இன்று படகு போட்டி நடைபெற்றது. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் நடைபெற்று வரும் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சியையொட்டி இன்று செல்லப்பிராணிகளின் கண்காட்சி நடைபெற்றது.
விளையாட்டுச் செய்திகள். மலேசியா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். கோலாலம்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் பி வி சிந்து பதிமூன்று இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பதினாறு, இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று என்ற செட் கணக்கில் தாய்லாந்து வீராங்கனையை வென்றார். ஜமைக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ஆரியன் ஷா, ஆதித்யா கணேசன் இணை இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் இன்று நடைபெற்ற ஆறாம் கட்ட வாக்குப்பதிவில் மாலை ஐந்து மணி நிலவரப்படி ஐம்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. ஏழு மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் ஏழாவது கட்ட வாக்குப்பதிவுக்கான பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மழைநீர் வடிகால் மற்றும் தூர்வாரும் பணிகள் வரும் செப்டம்பர் மாதத்திற்குள் முடிக்கப்படும் என்று மாநில தலைமைச் செயலாளர் திரு சிவதாஸ் மீனா கூறியுள்ளார். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மலேசியா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.